கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பத்து, நீ பயப்படாதே, நான் உன்னோடு நிற்கிறேன். ஒரு முறை ஒரு பஸ்ஸு வந்து மலை பிரதேசத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது அதில் உள்ள மக்கள் எல்லாருமே கலக்கத்தோடும் பயத்தோடும் அதில் உட்காந்துருந்தாங்க. ஆனால் ஒரு குட்டி குழந்தை மட்டும் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்ததாம். அப்போ அந்த குட்டி குழந்தைகிட்ட போய் கேட்காங்களாம், உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இதை ஓட்டுற டிரைவர் வந்து என்னுடைய அப்பா, அதனால் நிச்சயமாக கண்டிப்பாக என்னை சேஃபாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க, அதனால எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொன்னிச்சாம். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், இப்படி ஆபத்தான மலைப்பாதைகள் போன்ற இருக்கிற சூழ்நிலைகள் ரொம்ப பயந்து போய் கலங்கி கொண்டிருப்போம். ஆனால் நம்ம போகிற பாதை எப்படிப்பட்ட பாதையாக இருந்தாலும் அந்த பாதையில் நடத்தி கொண்டு போகிறது நம்ம கர்த்தர் என்பது நம்ம வந்து மறந்து போகிறோம். நம்ம போகிற பாதை எப்படிப்பட்ட பாதையாக இருந்தாலும் நிச்சயமாக கர்த்தர் வந்து அந்த பாதையில் நம்ம சேஃபாக கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்ட்டு இன்றைக்கி நம்மளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதனால் உங்களுடைய பாதை எப்படிப்பட்ட பாதையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் வந்து எப்பொழுதும் உங்கள் கூட இருப்பார். ஆமேன்.